Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற tipper Salem type tipper. Tipper இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பர் வந்து ஒரு 85 பாயிண்ட் 90 பாயிண்ட் ரேஞ்சில் தான் இருக்கும். டிப்பர் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. டிப்பரில் பாருங்கள், கட்டுலாம் கொஞ்சம் நல்லா ஹெவியாகவே இருக்குது. பாருங்கள், நல்லா ஹெவியாக இருக்குது. நல்லா வெயிட்டெல்லாம் தாங்கக்கூடிய அளவுக்கு நல்லா ஹெவியாக போட்டிருக்கிறாங்க கட்டு. டிப்பர் வந்து நல்லா கண்டிஷன், குட் கண்டிஷன், புதுசாக இருக்குது. குறுக்காங்கல் பாருங்கள், ஒரு 20 குறுக்காங்கல் கொடுத்துருக்குறாங்க. குறுக்காங்கலும் 20 இருக்குது. அதனால் அதிகமாக குழி உழாது, நல்லா தெளிவாக இருக்குது. டைமண்ட் ஷீட்டு தான். டயர் கண்டிஷனும் பரவாயில்ல, டயரும் நல்லா தான் இருக்குது, ரெண்டு டயருமே. டிப்பர் வந்து ஒரு 90 பாயிண்ட் ரேஞ்சுக்கு தான் முன்ன பின்ன இருக்கும். நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா டிப்பர் எடுத்துக்கலாம். டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பர் வந்து சைடு பிளாட்ஃபார்ம் எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். ஹைட்ராலிக்கெல்லாம் நல்லா தூக்குதா இல்லையான்னு நீங்கள் இங்கேயே வந்து செக் பண்ணி பார்த்து வந்து எடுத்துக்கலாம். ஹைட்ராலிக்கெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம். டயர் கண்டிஷன் எல்லாம் ஒரு மீடியமான கண்டிஷன் தான். டிப்பர் வந்து 20 சைடு ஆங்கிள் இருக்குது. Tipper Salem type tipper, double door tipper. பிளாட்ஃபார்மெல்லாம் கூட பாருங்கள், மேலே செக் பண்ணி பார்த்துக்கலாம். பிளாட்ஃபார்மும் நல்லா தான் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். பிளாட்ஃபார்ம் புதுசாக அப்படியே செஞ்சு வச்சுருக்குறாங்க. உங்களுக்கு புது டிப்பர் வேணுன்றவங்க டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த டிப்பரோட ரேட்டு வந்து 1,55,000 ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சா முன்ன பின்ன பேசி எடுத்துக்கலாம். நீங்கள் டிப்பருக்கெல்லாம் நிறைய பேர் ஃபைனான்ஸ் கிடைக்குமான்னு கேட்குறாங்க. டிப்பருக்கு வாட்டர் டேங்க்குக்கெல்லாம் ஃபைனான்ஸு கிடைக்காது. வண்டிங்களுக்கு மட்டும்தான் ஃபைனான்ஸ் கிடைக்கும். ஃபைனான்ஸ் கிடைக்கும்னு நினைக்காதீங்க. டிப்பர் நல்லா ஸ்ட்ராங்காக குவாலிட்டியாக தான் இருக்குது. புது டிப்பரு, பழசு வாங்கி நீங்கள் செலவு பண்ணுறதுக்கு புது டிப்பர் வாங்கினா நீங்கள் ரொம்ப நாளுக்கு யூசேஜுக்கு இருக்கும். நீங்கள் மறுபடியும் விற்கணும் அப்படின்னாலும் புதுசு விற்கலாம். பிளாட்ஃபார்ம்லாம் நல்லா தான் இருக்குது. சைடு கீடு எல்லாமே நல்லா இருக்குது. புதுசு, எந்த டேமேஜும் கிடையாது. சேல்ஸுக்காக செஞ்சு வச்சுருக்குறாங்க. நீங்கள் வந்தால் அமௌண்ட்டு கட்டி எடுத்துன்னு போயிடலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் டிப்பர் எடுத்துன்னு போகிறதுக்கு வண்டி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்கு என்ன வாடகையோ அது நீங்களே கொடுத்துடலாம். வண்டியை நாங்கள் கட்டி ரெடி பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் உங்கள் ஊருக்கு டெலிவரி எடுத்துக்கலாம். டிப்பர் நேரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் எடுங்க. ஹைட்ராலிக்கெல்லாம் தூக்குதா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். புது டிப்பரு 1,55,000 ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசி முன்ன பின்ன நீங்கள் எடுத்துக்கலாம். Salem type tipper, double door tipper. நேரில் வாங்க. டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பர் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிகிட்டே வாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். டிப்பர் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க நம்ம Kattavandi Channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்குவாங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து வீடியோவும் தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது பார்த்துட்டு கால் பண்ணுங்கள்.